வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சபூதங்களில் அக்னிஸ்தலமான திருவருணை என்னும் திருவண்ணாமலை திருப்புகழ். சிவமா துடனே அநுபோகமதாய் சிவஞா னமுதே பசியாறி திகழ்வோட் இருவோர் ஒருரூ பமதாய் திசைலோகமெலாம் அநுபோகி. சிவமாதுடனே சிவம் என்கின்ற தலைவியுடன் அனுபோகமதாய் சிவஞானமுதே சிவஞானம் என்ற அனு அமுதத்தை உண்டு பசியாறி அதனால் அறிவு பசி தீர்ந்து திகழ்வோட் இருவோர் ஒரு ரூபமதாய் தலைவன் தலைவி என்ற இரு ரூபமும் ஒரே உருவமாகி திசைலோகமெல்லாம் அனுபோகி இவனே என மால் அயனோடு அமரோர் எட்டு திசையில் உள்ளவர்களும் திருமால் பிரம்மன் தேவர்கள் அனைவரும் உணர்ந்து இவன்தான் இளையோன் எனவே மறையோத இவன்தான் இளையவன் முருகன் என வியந்து கூற வேதமும் அவ்வாறே என்று ஆமோதித்து கூற இறையோனிடமாய் விளையாடுகவே இயல் வேலுடன் மா அருள்வாயே. அழகிய வேலும் மயிலும் கொண்டு விளையாடும் முருகப்பெருமானே, சிவபிரானிடத்தில் வேண்டி என்னையும் ஆட்கொண்டு அருள் புரிவாயாக. தவலோகமெல்லாம் முறையோ எனவே தழல்வேல் கொடுபோய் அசுராரை தலை தூள்பட ஏழ்கடல் தூள்பட மாதவம் வாழ்வுறவே விடுவோனே. தவலோகமெல்லாம் முறையோ எனவே உலகங்கள் யாவையும் இது முறையாகுமா என்று ஓலமிட தழல்வேல் கொடுபோய் நெருப்பை வீசும் வேலுடன் சென்று அசுராரை தலை தூள்பட அசுரர்களின் தலைகள் பொடிபடும்படியும் ஏழ்கடல் தூள்பட ஏழு கடல்களும் தூள்படும்படியும் மாதவம் வாழ்வுறவே விடுவோனே சிறந்த தவத்தினர் வாழ்வுறுமாறு அந்த வேலை செலுத்தியவனே. கவர்பூவடிவாள் குரமாதுடன்மால் கடனாமெனவே அணைமார்பா கடையேன் மிடிதூள் படநோய் விடவே கனல்மால் வரைசேர் பெருமாளே. கவர்பூவடிவாள் குரமாதுடன் மால் கடனாமெனவே அணைமார்பா மனம் கவரும் மலரின் அழகுடைய குரப்பெண்ணான வள்ளியை ஆட்கொண்ட முருகப்பெருமானே, கடையேன் மிடிதூள் பட கடைப்பட்டவனாகிய என்னுடைய துன்பங்கள் தூள்படவும் நோய் விடவே என்னுடைய நோய் தொலையவும் கனல் மா வரைசேல் பெருமாளே அக்னி பெருமலையாம் திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே என்னை ஆட்கொண்டு அருள் புரிவாயாக.
சிவமா துடனே அநுபோ கமதாய் சிவஞா னமுதே பசியாறி திகழ்வோ டிருவோ டொருரூ பமதாய் திசைலோ கமெலா மநுபோகி. சிவமா துடனே அநுபோ கமதாய் சிவஞா னமுதே பசியாறி திகழ்வோ டிருவோர் ஒரு ரூபமதாய் திசைலோ கமெலா மநுபோகி. இவனே எனமால் அயனோ டமரோர் இளையோ னெனவே மறையோத இறையோ னிடமாய் விளையாடுகவே இயல்வே லுடன்மா அருள்வாயே. இவனே எனமால் அயனோ டமரோர் இளையோ னெனவே மறையோத இறையோ னிடமாய் விளையாடுகவே இயல்வே லுடன்மா அருள்வாயே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. தவலோகமெல்லாம் முறையோ எனவே தழல்வேல் கொடுபோய் அசுராரை தலைதூள் பட ஏழ் கடல் தூள் படமா தவம் வாழ்வுறவே விடுவோனே. தவலோகமெல்லாம் முறையோ எனவே தழல்வேல் கொடுபோய் அசுராரை தலைதூள் பட ஏழ் கடல் தூள் படமா தவம் வாழ்வுறவே விடுவோனே. கவர்பூ வடிவாள் குரமாதுடன்மால் கடனாயெனவே அணைமார்பா கடையேன் மிடிதோள் படநோய் விடவே கனல்மால் வரை சேர் பெருமாளே. கவர்பூ வடிவாள் குரமாதுடன்மால் கடனாமெனவே அணைமார்பா கடையேன் மிடிதோள் படநோய் விடவே கனல்மால் வரை சேர் பெருமாளே. கனல்மால் வரை சேர் பெருமாளே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.